அன்பார்ந்த திருப்பூர் ஊடக சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, கடந்த நாலு வருஷமாக சும்மா இருந்துட்டு செயல்படாத முதலமைச்சராக இருந்துட்டு இன்னைக்கு திடீர்னு ஒரு ஞானோதயம் வந்த மாதிரி உங்களுடன் ஸ்டாலின்னு மக்களை சந்திக்கிறது கிளம்பியிருக்கிறார். எதற்காக? இந்த நாலு வருஷம் அவருடைய நிர்வாக திறமையின்மை, இந்த நாலு வருஷம் நடந்த ஊழல்கள், இந்த நாலு வருஷம் நடந்த சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, இதையெல்லாம் மக்களிடத்துல எடுத்து சொல்றதுக்காக ஸ்டாலின் போயிருக்காருன்னு நினைச்சா அதுதான் தப்பு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு மக்களை குழப்பும் விதமாக நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு முழுமையான செயலிழந்த ஆட்சியாக தான் இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் அவர்கள் அவர் போய் மக்கள்கிட்ட சொல்லலாம், அம்மா சாரிம்மா ஒரு பையன் இறந்துட்டார், இது வந்து சொல்ற பேச்சா? அது ஒரு முதலமைச்சர் சொல்ற பேச்சா? அது அது சட்டம் ஒழுங்க காவல்துறை தன்னுடைய கையில வச்சிருக்கிற சொல்ற பேச்சா? அது மொத்தமாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது. அதே போல விலைவாசி உயர்வு, எங்க பார்த்தாலும் சொத்து வரி உயர்வு, அதே மாதிரி பத்திர கட்டண வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இப்படி மக்கள் மேல உயர்வு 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 வரி உயர்வை இந்த நாலு வருஷத்துல செயல்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க நாலு வருஷத்துல சொன்ன எதை கூட செயல்படுத்தலை. கிட்டத்தட்ட அவருடைய வாக்குறுதிகள் ஒரு பெரிய புக்லெட்டை கொடுத்தார். ஆனால் அது எல்லாமே இன்னைக்கு ஜீரோவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது எல்லாம் தோல்வியை மறைப்பதற்காக இன்றைக்கு மக்களிடத்துல நான் போய் மக்கள்கிட்ட சமாதானப்படுத்துகிறேன் அல்லது மக்கள்கிட்ட என்னுடைய ஆட்சியினுடைய தோல்வியை சொல்ல போறேன்றதாக கிளம்பியிருக்கிறார். ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி காத்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக மக்கள் ஒரு பெரிய பேரிடையை அவர் கொடுக்க போகிறார்கள். மக்கள் திமுகவை வெளியில் அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறார்கள். மக்கள் திமுக மேல ஒரு மிகப்பெரிய கோபத்தில் இருந்து கொண்டிருக்கார். இன்னைக்கு நான் சத்தியமங்கலம் கா ஃபாரஸ்ட் பக்கம் போயிட்டு வந்தேன். அவர் சொன்னார் சமூக நீதி விடுதின்னு. ஆனால் அது விடுதி மாணவர்கள் தங்குவதற்கு எந்த லாய்க்கில்லாத விடுதியாக இருக்கிறது. அந்த விடுதியில் எந்த வித அடிப்படை வசதிகளும் இல்லை. நான் இன்னும் போகலான் இருக்கிறேன் பல விடுதிகளுக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே எஸ்சி எஸ்டி கமிஷனுடைய வைஸ் சேர்மனாக இருக்கும்பொழுது பல விடுதிகளை பார்த்துருக்கேன். அந்த விடுதிகளினுடைய சூழ்நிலையெல்லாம் அவ்வளோ கேவலமாக இருக்கும். அந்த விடுதிகளில் மாணவர்கள் தங்க முடியாத சூழ்நிலை, அவர்களுக்கு சரியான உணவு இல்லை, சரியான குடிநீர் வசதி இல்லை. ஆனால் அதுக்கு பேர் சமூக நீதி விடுதிகள்னு பேர் மட்டும் மாற்றிருக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த நாலு ஆண்டு ஆட்சியினுடைய தோல்வியை மறைப்பதற்காக தோல்வியிலிருந்து அதை தன்னை காத்து கொள்வதற்காக மக்களிடத்துல போயிருக்கிறார். ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவானவர்கள். மக்கள் அவருக்கு சரியான பாடத்தை புகட்டுவார்கள்.
இந்த மகளிர் உரிமை தொகையில பல்வேறு குழப்பங்கள் நிலவிட்டு வந்த நிலையில இன்னைக்கு வந்து அதுல பல்வேறு புதிய தளர்வுகளை அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சு மறுபடியும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு
ஆனால் நான் அவர் என்ன சொன்னார், ஃபஸ்ட்டு ஆட்சிக்கு வரும்பொழுது, அதாவது தேர்தல் வாக்குறுதியில் அனைத்து குடும்ப இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபா கொடுப்போம் அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு பல கண்டிஷன்ஸ் பல கண்டிஷன் வச்சு பல பேரை கழித்து ஒரு எழுபதாயிரம் பேருக்கு கொடுக்குறேன்னு வந்தார். எழு எழுபது லட்சம் பேருக்கு கொடுக்குறேன்னு வந்தார். அப்புறம் அதுலேயும் நிறைய பேர் பிரச்சனை பண்ண பிறகு அப்புறமா கொஞ்சம் பேருக்கு கொடுக்குறேன்னு வந்தார். ஆனால் அந்த தொகையும் மக்களுக்கு முழுமையாக போய் சேரல. அதாவது இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் மக்களை தேர்தலுக்காக ஏமாற்றுவதற்காக இன்றைக்கு பல்வேறு யுக்திகளை கையாண்டு கொண்டிருக்கிறாங்க.
கூட்டணி ஆட்சியில திரு அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி தான் சொல்றாரு. எடப்பாடியார் வந்து தனித்து நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாரு. ஒரு முரண்பாட்டான கருத்தா இருக்கு.
ஆனால் அண்ணா, இதுக்கு எல்லாமே எங்களுடைய மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களும் மரியாதைக்குரிய திரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதற்கு பதில் சொல்லிட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க. இதில் தொடர்ந்து இந்த கொஸ்டினை வந்து ஏன் கேட்குறீங்கன்னு எனக்கும் தெரியல. இதற்கான விளக்கங்களை சொல்லிவிட்டார்கள். நான் ஒன்று கேட்குறேன், ஸ்டாலின்கிட்டயோ அல்லது திருமாவளவன்கிட்டயோ ஏன் இந்த கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அல்லது கம்யூனிஸ்ட், தினந்தோறும் கம்யூனிஸ்டுகள் வந்து திமுகவை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய ஆட்சியை விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருமாவளவன் தினந்தோறும் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது வைகோ அவர்கள் அந்த கூட்டணியில் இருக்கிறாரா இல்லையா என்பது தெரியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கூட்டணியை உடையிற சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் யாருமே கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்கன்ற தான் இருக்கிறது.
இந்த காமராஜர் பிறந்த நாளைக்கு இன்னைக்கு அவரு அவருக்கு மரியாதை செலுத்த நாம் தமிழர் கட்சி சீமான் போயிருக்காரு. அவருக்கு அதுக்குண்டான இது இல்லாம அந்த பிரதான கதவை அடைச்சிட்டதா அவர் ஒரு குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காரு.
நான் நம்மளுடைய தலைவர்கள் போற்றப்பட வேண்டும். அனைத்து தலைவர்களும் நம்மளுடைய தமிழ்நாட்டிற்காக, தமிழ் ம தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக மரியாதைக்குரிய திரு காமராஜர் அவர்கள் பெரும் பங்காற்றியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவருக்கு புகழஞ்சலி செலுத்துவதை யாரு கூட தடுக்கக்கூடாது. நன்றி.
இந்த டாஸ்மாக் பணியாளர்களுக்கு இரண்டாயிரம் பிளஸ் அந்த பத்து ரூபா ஜாஸ்தி இருக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி இருவேறு ஊதிய உயர்வு வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கீங்கன்னா அது ஒரு சர்ச்சையாயிருக்குங்க. அது
டாஸ்மாக்கு பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஊழலினுடைய கூடாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டினுடைய மக்களை சீரழித்து கொண்டிருக்கிறது இந்த டாஸ்மாக் நிறுவனங்கள். இந்த டாஸ்மார்க் அரசாங்கம் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டணும், அரசாங்கம் ஒரு மருத்துவமனை கட்டணும், அரசாங்கம் ஒரு நல்ல அடிப்படை வசதிகளை மக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு அரசாங்கம் சாராயத்தை விற்று கொண்டிருப்பது ஒரு மிக கேவலமான ஒரு அரசாங்கமாக தான் இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து அவர்கள் அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை குறைப்போன்னார். ஆனால் அவர் குறைச்ச மாதிரி தெரியல. அதுக்கு பதிலாக மக்கள் வேண்டான்னு சொன்னால் கூட அந்த ஊரில் போய் திறந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால் டாஸ்மார்க் என்பது இன்றைக்கு மக்களை சீரழிக்கின்ற ஒரு அமைப்பாக தான் இருந்து கொண்டிருக்கிறது.
பள்ளிகளில் பாவடிவில் இருக்கைகள் அமைக்கிறதுக்கு தமிழக அரசு.
ஆனால் அது பல வேறு கருத்துக்கள் சொல்கிறாங்க. இது மாணவர்களுடைய கழுத்து அதெல்லாம் பா அவங்க எல்லாம் யோசிக்க வேண்டும். இந்த அரசாங்கம் எதையும் யோசிக்கிறதே இல்லை. மாணவர்களுடைய இந்த எப்படி ஒரே நேரத்தில் இப்படி வாத்தியார் அங்கே இருப்பார், திரும்பி பார்த்தீங்கன்னா அவருடைய கழுத்து வலி இதெல்லாம் சின்ன வயசில் அதெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது. எல்லாம் மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி அல்லது நிபுணர்களுடைய ஆலோசனையெல்லாம் பெற்று எது செஞ்சாலும் செஞ்சுதான் நல்லது.
தமிழகத்தில் அதிர்வலை ஏற்படுத்தின ரிதன்யா தற்கொலை வழக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக நடந்துட்டு இருக்கு. அவங்க பெற்றோர்கள் தரப்புல புகார் தெரிவிச்சு.
தமிழகத்தில் காவல்துறை இயங்குகிறதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. தமிழகத்தினுடைய காவல்துறை தமிழக முதலமைச்சரனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. காவல்துறை தன்னுடைய கையில் வச்சிருக்கிற முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இல்லை. அதுதான் இப்போ நடந்துருக்கிற பல்வேறு சம்பவங்கள். சாதாரண மனித மக்கள் வந்து காவல்துறையில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்கே இன்னைக்கு பயமாக தான் இருக்கிறது. திருத்தணி பக்கத்தில் ஒரு கர்ப்பிணி தாய் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவங்கள காவல்துறை அடிச்சிருக்காங்க. அஜித்தினுடைய மரணம் அதுபோல் இருபத்தி மூணு மரணங்கள் இந்த நாலு வருஷத்துல நடந்திருக்கிறது. அது தவிர்த்து இதெல்லாம் வெளியில வந்தது. இன்னும் வெளியில வராத சம்பவங்கள் ஒவ்வொரு காவல்துறை காவல் நிலைய வாசல்ல போய் நின்று பார்த்தா தான் தெரியும் இன்னும் எவ்வளவு சம்பவங்கள் இது போல் நடந்தது. காவல்துறையினருக்கு ஒரு அடிப்படை பயிற்சிகள் முக்கியமான மனிதர்களை நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்ட அந்த உரிமைகள் காக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு உரிய நீதி கொடை கிடைப்பதற்கு நீங்கள் சொல்றீங்க, அந்த வழக்கில் அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கு காவல்துறை முழுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது நடைபெறும்.
இந்த உலக பொதுமறை திருவள்ளுவர் மேல சாயம் பூச.
நன்றி அண்ணா. வாங்க அண்ணா. திருவள்ளுவர், திருக்குறள், தமிழ் இலக்கியங்களை போற்றுவது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். இன்னைக்கு உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை ஏற்படுத்தியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு மொழிகளில் திருக்குறளை மொழிபெயர்த்து நாம் கொடுத்திருக்கிறோம். திருக்குறள் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்கள் அமைச்சதோடு மட்டுமில்லாமல் பிரதமர் வெளிநாடுகளில் போனால் கூட திருக்குறளை மேற்கோள் காட்டி சொல்றார். ஏன்னா தமிழ் இலக்கியத்தின் மேல, திருக்குறள் மறை மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து தமிழ் மக்களினுடைய திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து செல்கின்ற நல்ல பணியை நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்கிறார். நன்றி.
ஆனா இந்திய